அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நல்ல தந்தை எப்படி இருக்க வேண்டும் என்பதை, தன்னுடைய ஆண் குழந்தைகளையும் தன்னுடைய பெண் குழந்தைகளையும் எப்படி வளர்க்க வேண்டும், உலக ஆசையே இல்லாமல் எப்படி வளர்க்க வேண்டும் என்பதில் ஒரு மிகவும் நல்ல தந்தையாக, நற்குண தந்தையாக இருந்து காட்டியிருக்கிறார்கள். ஹுனைனுடைய போர்க்களம் முடிகிறது. போரிலே கிடைத்த கனிமத்து பொருட்களை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே பங்கு வைத்து பிரித்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே தன்னுடைய சொந்த மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீடு மிக கடுமையான வறுமை கோட்டிலே உள்ள ஒரு வீடு, உண்ணுவதற்கு கூட உணவு இல்லாத வீடு. அந்த நேரத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மனைவி ஃபாத்திமா அம்மா அவர்களிடத்திலே சொல்லுகிறார்கள், அம்மா ஃபாத்திமா, ஹுனைனுடைய போரிலே கிடைத்த கனிமத்து பொருட்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே பங்கு வைத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சென்று உங்கள் தந்தையிடத்திலே அந்த கனிமத்து பொருட்களில் நமக்கான பங்கை வாங்கி வாருங்கள். இதுக்கு முன்பே நீங்க கேட்டதுக்கு உங்களுடைய தந்தை, உங்களுடைய வாப்பா இதுக்கு முன்னாடியே நீங்க கேட்டதுக்கு, அம்மா ஃபாத்திமா உமக்கு இந்த கனிமத்து பொருட்கள் எல்லாம் வேண்டாம், சுபஹானல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹு அக்பர் 34 முறை ஓதுங்கள், இது உங்களுடைய வறுமையை நீக்கும் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் இந்த முறை உங்களுடைய தந்தையிடத்திலே சென்று, நாயகமே, நீங்கள் இந்த தஸ்பீஹ் எல்லாம் எங்களுக்கு தராதீர்கள், எங்களுக்கான உணவையே கனிமத்து பொருட்களையே நீங்கள் எங்களுக்கு தாருங்கள் என்று சொல்லி வாங்கி வாருங்கள் என்பதாக ஃபாத்திமா அம்மா அவர்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி அனுப்புகிறார்கள். ஃபாத்திமா அம்மா அவர்களும் பெருமானாரிடத்திலே வந்து, தந்தையே, யா ரசூலல்லாஹ், ஹாதிஹி துஆமுல் மலாயிகா, நீங்கள் கொடுத்த இந்த சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் எல்லாம் மலக்குமார்களுடைய உணவு வாப்பா, எனவே என்ன எங்களுக்கான உணவை, கனிமத்து பொருட்களை எங்களுக்கு தாருங்கள், ஃபமா துஆமுனா, எங்களுக்கான உணவு எதுவோ அதை தாருங்கள் நாயகமே என்று கேட்டு நிற்கிறார்கள். இப்பொழுது எல்லா சஹாபாக்களுக்கும் பங்கு வைத்து கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தன்னுடைய மகளுக்கும் தாராளமாக தரலாம். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகிறார்கள், அழுகிறார்கள், தேம்பி தேம்பி அழுகிறார்கள். அம்மா ஃபாத்திமா, உமக்கும் என்னுடைய சொந்த மகள் உமக்கும் கூட உலக ஆசை வந்து விட்டதா? வேண்டாம் அம்மா, இந்த உலக ஆசையே வேண்டாம். நான் உமக்கு இதைவிட மிகவும் உயர்ந்த தஸ்பீஹுகளை தருகிறேன். இதை ஓதி நீ எந்த துவா கேட்டாலும், துவாவினுடைய ஆரம்பத்தில் இதை ஓதிவிட்டு நீ எந்த துவா கேட்டாலும் அரிசிலே உள்ள மலக்குமார்கள் உன்னுடைய வீட்டிலே இறங்கி உனக்கு துவா செய்து நீ கேட்பதை தருவார்கள் அம்மா என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள். யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யா தல் குவத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன். இதை ஒவ்வொரு துவாவினுடைய ஆரம்பத்திலும் ஓதி துவா கேளம்மா, உமக்கு தேவையான அனைத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். அரிசினுடைய மலக்குமார்கள் இறங்கி வந்து உனக்கு உதவி செய்வார்கள்.
என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா அம்மா அவர்களிடத்தில் சொல்லுகிறார்கள். என்றால் தன்னுடைய மகளை உலக ஆசை கொஞ்சம் கூட இல்லாமல் தன்னுடைய மகளை ஒரு தந்தை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை அற்புதமான முறையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்த்து காட்டியிருக்கிறார்கள்.